ஹாய் ஹலோ, இன்றைக்கி சூப்பரான ஒரு புதினா சட்னி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க குயிக்காக போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் 5 பூண்டு எடுத்திருக்கேன். 5 பல் பூண்டு எடுத்து நல்லா வதக்கிடலாம். 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகா போட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகும். அதுக்காக தான் நம்ம பச்சை மிளகா போடுறது. பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். ஒரு கட்டு புதினா எடுத்திருக்கேன். புதினாவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கோம். அரை கட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வர வரையும் நம்ம கலரிக்கலாம். புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா வதங்கிடுச்சு. கூடவே நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் சேர்த்தோன்னே ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லைங்க, ஓரளவு வதங்கினா போதும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கிள்ளி போட்டிருக்கேன் காஞ்ச மிளகாய். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ நான் அரைச்சி வச்சுருக்க சட்னியில் நம்ம சேர்த்துடலாம். புதினா சட்னி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்ல ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.